எப்போதுமே எதிராளிங்க. என்ன ஏதேது என்று சொன்னால் பதக இறைவனுக்கு எப்போதுமே எதிராளிங்க.
எத்தனை கடவுள் உண்டு அத்தனை கடவுளுக்கு எம்பெருமான் முதலாளிங்க. நாங்கள் ஏழு என்று சொல்லி பதக இறைவனுக்கு எப்பொழுது எதிராளிங்க, நாங்கள் எப்பொழுது எதிராளிங்க.
பத்த உதரம் எடுத்த மாயன், பத்த உதரம் எடுத்த மாயன், பூமி பாரத்திற்கும் பாண்டவர் சகாயன்.
பத்து அவதார எடுத்த மாயன், பத்து அவதார எடுத்த மாயன், பூமி பரத்திரு பாண்டவர் சகாயன்.
பத்த உதரம் எடுத்த மாயன், பத்த உதரம் எடுத்த மாயன், பூமி பாரத்திற்கும் பாண்டவர் சகாயன்.
பத்து அவதார எடுத்த மாயன், பத்து அவதார எடுத்த மாயன், பூமி பரத்திரு பாண்டவர் சகாயன்.
அந்த பாரத பொருள் விதையில் தேரதன நடுத்துல பாதையில் கீதை படித்தவன், பொய் பந்த பாசம் தன்னை விட்டு சிந்திக்கும் என்பவருக்கு பரம பதம் கொடுப்பவன்.
எத்தனை கடவுள் உண்டு அத்தனை கடவுளுக்கு எம்பெருமான் முதலாளிங்க. அவர் ஏழாளி என்று சொல்லி பதக இறைவனுக்கு எப்பொழுது எதிராளிங்க, நாங்கள் எப்பொழுது எதிராளிங்க.
என மூலம் என்ற போது, என மூலம் என்ற போது, அங்கு யாராகில வந்தரங்க போது,
இலையாகி மூலம் என்ற போது, இலையாகி மூலம் என்ற போது, அங்கு யாராலைக்கு வந்தார் அங்க போது.
ஐயா யாதி மூலம் என்ற போது, யாதி மூலம் என்ற போது, அங்கு யாராகில வந்தரங்க போது,
இலையாகி மூலம் என்ற போது, இலையாகி மூலம் என்ற போது, அங்கு யாராலைக்கு வந்தார் அங்க போது.
கையில் மன்னந்த கடவுள் அபிமானங்கத்து பாஞ்சனுக்கு மதத துயில் அடித்தவன், அன்று மாயன மழை தடுத்தங்க அயற்க தூய பிட மலைய கூட பிடித்தவன்.
எத்தனை கடவுள் உண்டு அத்தனை கடவுளுக்கு எம்பெருமான் முதலாளிங்க. நாங்கள் ஏழாளி என்று சொல்லி பதக இறைவனுக்கு எப்பொழுது எதிராளிங்க, நாங்கள் எப்பொழுது எதிராளிங்க.
தாய் மாதவா, ஒரு மனுஷன் வந்து ஒரு பாட்டை எழுதுறானாக்கா, பாட்டை எழுதுறாங்கன்னா அவங்களாம் கடவுளுக்கு சமமானவங்க.
ஓ ஆ நான் இங்கதான் இருக்கேன். ஆ ஆமாங்க, ஆமா, சாதாரண விஷயம் கிடையாது, கடவுளுக்கு சமம்.
எது அவங்களாம் தொடச்சு போட்டு போனாங்க பத்தியா, பவுடரு போட்டு தொடச்சு போட்டு போனாங்க.
ம்
கந்த அந்த கந்த துணிக்கு அருகத்தாற்றால் நம்மெல்லாம் ஏதோ நம்ம சித்தருக்கே தவிர அங்கே பாட வந்திருக்கிறோம், பேச வந்திருக்கிறோம் தவிர தவிர அப்ப இதோ எந்த என்ன உறவு, தேவந்தூர் ராமசாமி அப்பா.
யாரு? ஆமா.
டேய், பாண்டவர்கள் கெட்டதெல்லாம் மண்ணு, பாண்டவர்கள் கெட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கம் போகுது என்று எழுந்த பெண்ணு.
ஆ
பாண்டவர் கேட்டது எல்லாம் மண்ணு, பாண்டவர் கேட்டது அன்று மண்ணு, பூமியில் பரத்திருப்பான்.
ஐயா பாண்டவர்கள் கெட்டதெல்லாம் மண்ணு பாண்டவர்கள் கட்டதெல்லாம் மண்ணு சபையில் பங்கம் போகுதென்றழுத பெண்ணே.
பாண்டவர் கேட்டது கன்று மண்ணு பூமியில் பங்கப்பட என்றழுத்த பெண்ணே.
அந்த பத்திரப்படு சுமார் வஸ்திரத்தனை முடித்தவன் பூமி மறந்தீர ராமசாமி பாண்டவர்க்கு பட்ட அங்க பட்டாபிஷேகம் கொடுத்தவர்.
நாங்க ஏழாளி என்று சொல்லி பாதகம் இறைவனுக்கு எப்பொழுது எதிராளிங்க, நாங்க எப்பொழுது எதிரா.
இந்த பாட்டை எழுதிய ஆள் யார் தெரியுமா?
யார் எழுந்து?
தேவந்தூர் ராமசாமி அப்பா.
ஆமா ஆமா.
அவர் இப்பதான் காலமாயி ஒரு ஆறு மாசம் நினைக்கிறேன். ஆறு மாசமா நாலு மாசமா
ஏ எந்த ஆறு மாசம்?
தேவந்தூர் ராமசாமி தானே?
ஆறு மாசமாவது எந்த ஓகத்துல இருக்கு
ஆ ஜாஸ்தியா இருக்கும். ஆமா ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அந்த புண்ணியவான் தான் இந்த பாட்டை எழுதுனவரு.
எழுதினாரு.
டேய், அது அப்படி இருக்க என்ற தினத்தில் ஏன் தெரியுமா?
ஓ இருக்க ஆ ஆ
டேய், நான் பாண்டவர்களுக்கு தொண்டன்.
ஆமா.
அட பரந்த மண் வந்து மெதினே, கேளுங்க எங்க பரந்த மண் வந்து மெதினே.
சத்தியமா இங்க பாரு, கழுப்புற ஏத்தி சூடு அடிச்ச காய் கை கால் வராது.
ஏன் தெரியுமா? கௌரவர்களுக்கு ஒரு நூறு பிள்ளைகள், தொண்ணூத்தி ஒன்பது ஆண்கள் ஒரு பெண்.
இந்த மாதிரி இப்ப செய்யுதுன்னா இல்லையான்னு பாரு.
பாண்டவர் ஐமா, அதாவது பாண்டு மகாராஜனுக்கு குந்தமாதேவிக்கு பிறந்தவர், மாத்ரா தேவிக்கு பிறந்தவர் ஐவர் ராஜாக்கள்.
ஐவராஜாக்கள். ஓ
அவங்க நூற்றி ஐந்து பிள்ளைகள்.
பிள்ளைகள்
அவங்களுக்கு கூட விட விகட குலம் ஏற்பட்டு பாண்டவர்கள் எல்லாம் இப்ப வனத்தில் இருக்காங்க.
ஏற்பட்டு இருக்கிறாங்க.
அந்த நேரத்துல தென் அதாவது டெல்லியாக அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதனன் வந்து என் அண்ணனிடத்தில் பெண் கேட்டிருக்கான பலராம சக்கரவர்த்திடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப பெண் கேட்ட உடனே ஒரு நாட்டு பேரரசன் பெண் கேட்டு இல்லைன்னு சொல்லலாமா என்று அப்ப யார என் தங்கைய சுபத்திரைய பரியத்தை மாத்தி பரி பெண் கேட்டிருக்கான்.
ஆ ஆ ஆ
எங்க அண்ணனும் கொடுத்துட்டு இருக்காரு. நான் போய் எங்கேயோ போயிட்டு வர்றேன்.
வர ஆ ஆ மாமா ஆ இருக்கிறாயே
வீட்டுக்கு வந்த உடனே என் தங்கை அழுதக்கன் சுபத்திரை, மாமா, அப்ப துரியோதனை கேட்கிறான், மாமா நீ மட்டும் இருக்கின்றாயே, எங்க மாலாய கண்ணன் சின்ன மாமா அப்படின்னு துரியோதனன் கேட்டிருக்கிறான்.
மாம கேட்டிருக்கிறான்.
அப்ப எங்க அண்ணன் பலராம சக்கரவர்த்தி என்ன சொல்லிருக்காரு, டே துரியோதனா, கண்ணன் இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன, நான் ஒரு தலை, அவன் ஒரு வால் அப்படி என்று தெரிவித்திருக்காரு அண்ணன்.
ஆ துரியோதனா என்ன தலை, ஆனா உண்மைதாங்க அண்ணன்.
அப்ப என் தங்க சுபத்திரை அழுதக்கன் சொந்த சிந்தனையோடு
ஏமாச்சா எங்க போறப்ப?
வாங்கி வா ஒண்ணு. ம் ஆ ஆ
அப்படி கேட்ட உடனே நானே என் தங்க சுபத்திரை என்னிடத்தில் அந்த வார்த்தையை சொல்ல, ஓஹோ நீ ஒரு தலை, நான் ஒரு வாளா அப்படி என்று என் வாளை நான் ஆட்டு ஆட்டி காட்டுகின்றேன்.
சொல்ல, ஓ நீ ஒரு தலை, நான் ஒரு வாளா ஆ ஓ புரியுதுங்க.
அஞ்சு கலங்க வேண்டாம் சுபத்திரா.
தலை இருக்க வாளாடுமான்னு உன் அண்ணன் சொல்ல, இந்த தலை இருக்க இந்த வாளை நான் ஆட்டி காமிக்கிறேன்னு நீ சொல்லிட்ட.
ஆமா, அப்படி நான் தெரிவித்த பிரகாரம், ஏன்னா யாதவ வீட்டுல பூஜை செய்தா, அதாவது யாத யாதவ வீட்டுல பூஜை செய்வேன்னாக்கா ரேவதிகிரி மலைக்கு பூஜை பூஜை செய்து பழக்கம், ரேவதிகிரி மலைக்கு பூஜை செய்து பழக்கம்.
ஆ பிரகாரம். ஓ ஆ ஆ ரைவலகிரி மலை. இப்போ புரியுதுங்க.
அப்ப பெண்கள் எல்லாம்
ஏங்க உங்க இப்ப நீங்க வந்து கோணாமூடு, நீங்க கோனாரு, கோணாமூட்டுல ஒரு பெண்ணுக்கு கல்யாணம்னா தேவேந்திர பூஜை பூஜை செய்வது செய்வது பழக்கம்.
ஆமா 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 கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி அப்படி என்ற எண்ணத்தை கொண்டு என் மச்சனை என் அதாவது குந்தமாதேவி, என் அத்தை குந்தமாதேவி பத்தியா அவருக்கு நடைபெற்ற விஜய் காண்டிமனை விஜய விஜய் காண்டிமனை நாங்க போகக்கூட வழியில ஒரு சன்னியாசக அமர்ந்து அப்ப என் தங்கையை சுபத்திரை அவனை ஒப்படைச்சு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ அமர்ந்து ஓ திருட்டு கல்யாணம் வேற பண்ண.
என் தங்கைக்கு செய்து என் ஆள ஆட்டை காட்டிட்டு அங்கே துரியோதனா அப்ப வந்து பெண்ணு ஆ
புரியுது பகவானே. இங்க இருந்து ரைவதகிரி மலைக்கு பூஜை செய்வதற்கு உங்க அண்ணன் உங்க அண்ணன் பொண்டாட்டி, நீ உன் பொண்டாட்டி, அப்புறம் சின்ன ஒருத்தர் இருக்கிறான் பாரு, நான் தான் சாத்துக்கு ஆ சாத்துக்கு ஏன் பொண்டாட்டி, நம்ம எல்லாம் ஒன்னா போனோமா.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ எல்லாம் கும்பலா போனோம்.
போன சமயத்துல அப்படியே தினமா மழை அடிச்சுது.
ஆ ஆ ஆ
அடிச்ச உடனே ம மழை பெஞ்ச உடனே பொங்க வச்சுமா வைக்கலையோ தூக்கின்னு வந்தோம்.
ஆமா,
வர சமயத்துல ஒரு முனிவர் உக்காந்துருந்தாரு
சன்னியாசி உருவத்தில் அர்ஜுன வர செய்து என் சொல்லிக்கோ.
இருந்தாரு. ஆ ஆ ஆமா ஆமா ஆ
அப்ப என் தங்கை சுபத்திரியை அந்த அர்ஜுன பெருமாள் கூட்டி விட்டு விட்டேன், திருமணம் செய்து முடித்து விட்டேன். அந்த நேரத்தில் துரியோதனா வந்து திரும்ப பெண் கேட்டிருக்கான் அண்ணத்துல.
ஆ ஆ
ஒரு நாட்டு பேரரசன் ஒரு மன்னன் வந்து பெண்ணு கேட்டு பெண்ணு கடையலாமா அப்படி என்று யாரு பானுமதி என்னுடைய மகள் பானுமதி பத்தியா அதை திருமணம் செய்து கொடுத்தாங்க.
ஆஹா ஆ யாரு ஆ சரிதான்.
அந்த கதை பொருள் விட்டுறா.
அது அந்த தள்ளுற.
அப்படி இருக்க ஏற்கனவே காலத்தில நம்ம தான் வந்து பெண்ணுக்கு வந்து பங்கப்பட்டு போனோமே அப்படி என்று மூவ இருபத்தோரு ஒட்டக லட்சத்துல பொண்ணை ஏற்றி வந்து
ஆ போனமே. அன்னைக்குதான் பங்கு போட்டு போன மாட்டாங்க உங்க ஒக்கால ஒழி.
அப்படி சென்று அப்படி என்று என்னுடைய மகளை என் மனைவி லட்சுமி இருக்க பத்தியா, என் மனைவி லட்சுமிக்கு எனக்கு பிறந்த பிறந்த பெண் சுந்தரி, சுந்தரியை வந்து பெண் கேட்டான்.
இன்னைக்கு வந்து பொண்ணு கேட்கலாமா? ஆ ஆ வச்சலா சுந்தரி ஆ ஆ
இருபது அதாவது என் மூவ இருபத்தி ஒன்னு இருபத்தொரு ஒட்டக லட்சத்துல பொண்ணை ஏற்றி வந்து பெண் கேட்டான்.
ஆமா வந்து ஆ
பெண் தருவதாக நான் கொடுத்து விட்டேன், வாக்கு கொடுத்து விட்டேன்.
வாக்கு கொடுத்துட்ட.
ஆனா பெண் தருவதாக கொடுத்து அவனை ஏமாத்தி பரியத்தை மாத்தி விட்டேன்.
ஆ மாத்திட்ட.
அப்ப என்னுடைய அதாவது அர்ஜுனனுக்கும் சுபத்திரை என் தங்க சுபத்திரைக்கு பிறந்த அபிமன்னனுக்கு திருமணம் செய்து முடித்து விட்டேன்.
ஆ ஆ நேற்று நாள் தினத்துல.
ஆமாண்டா, திருமணம் முடிந்து இப்ப சுகபோகமா ஒரு வார காலமா விருந்து ஒண்ணு இருக்காங்க எங்க வீட்டுல.
ஆ ஆ உன் வீட்டுலதான் உன் பொண்டாட்டி வேற புடிச்சுட்டு போல அவன் எல்லாம் உக்காந்து தின்னுக்கிட்டு இருக்க.
ஆமா, ஆஹ் அவன் எனக்கு குடுக்கறாள இல்லையோ, என் தங்கச்சி மாவன் இருக்கா மாத்தி அபிமன்னனுக்கு, அவனுக்கு தலைவாழை இலை போட்டு முதல் முதல்ல அவனுக்கு தான் வைக்கிறான் கும்பல் கும்பலா கொட்டி கொட்டி.
ஆ ஆ
என்ன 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 நினைச்சு பார்க்க மாட்டான்.
அப்ப நீ புண்டந்தன பகவான் பழக்கு.
நான் என்ன நினைக்கிறது, யார் சாப்பிட்டா என்ன, யார் சாப்பிடலாம் என்னக்குது, சாப்பிட்டோம் தெம்பா இருக்கட்டும், மருமகன் தானே.
ஆ ஆ ஆ அப்ப நீ மருமாவன் அவன் வாட திங்கிறான், நீ ஆடு மாடு ஓட்டி போற புண்டந்தன பகவான் போ.
ஆமா டேய், அப்படி ஒரு வார காலமாக இங்கு விருந்து ஊன்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ ஆ சரிதான்.
ஏன்னா என் தங்கை என்ன நினைக்கும், நம்மளுடைய மகன் அபிமன்னன் சென்றானே, அப்ப அந்த சுந்தரிய திருமணம் செய்தானா செய்யலையா அப்படி என்று மன வருத்தத்தோடு ஆனகுந்திர பட்டணத்தில் ஆனகுந்திர பட்டணத்தில் இருக்குது.
ஆ என்ன நினைக்கும்? ஆமா சரிதானா? ஆ சபா இருக்கும்.
அது எதிர்பார்ப்பண்ணமா இருக்கும். அப்படி இருந்தாலும் என்னுடைய என்னுடைய மகளை அழைத்து என்ன தங்கை சுபத்திரையுடைய மருமகனையும் அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆ தெரியாது தெரியாது. ஆ வைக்கணும்.
அதனால் நான் மட்டும் தனித்து
எத்தனை நாளைக்கு தான் பெத்தவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கும்.
ஆ இருக்கட்டும்.
ஊர் உலகம் என்ன சொல்லும்?
ஆமா.
ஆயிரமே அவன் பகவானை கூட இருக்கட்டும், திருப்பதி உண்டியில கோடி கோடி கோடியா கொட்டதா கூட இருக்கட்டும்.
ஆஹா. ஆ
இந்த மாதிரி இருந்தா ஊர் உலகம் நம்ம மூஞ்ச பார்த்து நம்ம மூஞ்ச பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
ஆ
ஊர் உலகம் துப்புவாங்களா துப்ப மாட்டாங்களா?
பேசுவாங்க தான், வார்த்தை ஆடுவார்கள் தான்.
அதனால நான் என்ன சொல்றேன், ஏன்னா நான் தான் நான் தான் சாத்துக்கு நான் என்ன சொல்றேன், நம்ம அண்ணியை கூப்பிடும், கூப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசுங்க.
நான் மட்டும் தனித்து
பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ ஏத்தி அனுப்பிச்சு துரத்தி விட்டுருண்டா.
சரி, நான் அடுத்ததாக இல்ல லட்சுமி அழைத்து வா, பிறகு வார்த்தையாடலாம்.
துரத்தி விட்டாதான்டா. ஆமா ஆ கேரளா பொண்ணு பகவான போ. இப்படியாகவே பகவானாகப்பட்டவர் தன் மனைவி லட்சுமி அழைக்க லட்சுமி எங்க அண்ணி தற்பார்.